TubeTamil வணக்கம். பாலஸ்தீன மக்களினுடைய விடுதலையை வேண்டி இன்று டென்மார்க்கில் வரலாறு காணாத ஆர்ப்பாட்ட ஊர்வலம். 100க்கும் மேற்பட்ட சங்கங்கள் இணைந்து இந்த ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுக்கின்றன. இன்று உக்ரைனில் சுதந்திர தினம். அமெரிக்க அதிபர் ஒருபுறம் வாழ்த்து, மறுபுறம் ரஷ்யாவை ஊடறுத்து தாக்குகின்ற உக்ரைனினுடைய ஏவுகணைகளை அட்டாச் MS சுட்டு வீழ்த்துகின்றது அமெரிக்கா. ஒரு புறம் பாராட்டு, இன்னொரு புறம் அடி. இது இன்றைய மாலை நேரத்தில் உருவாகி இருக்கின்ற செய்திகளின் வெடி. முதலாவதாக 100 குழுக்கள் மாபெரும் ஆர்ப்பாட்ட பேரணி இன்று டென்மார்க்கினுடைய தலைநகரில் நடைபெறுகின்றது. பாலஸ்தீனர்களுக்கான தனியரசை அங்கீகரிக்க வேண்டும் என்று கேட்டு நடைபெறுகின்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் தனியே பாலஸ்தீன மக்களும் அங்கு குடியேறிய மக்களும் அல்லாமல் டென்மார்க்கினுடைய பிரபலமான தொழிற்சங்கங்கள், டென்மார்க்கினுடைய சமூக சேவை நிறுவனங்கள், மனித உரிமை கழகங்கள் என்று இணைந்து 105 வரையான ஸ்தாபனங்கள் இதுவரை வரலாற்றில் என்றும் இல்லாத அளவிற்கு ஒன்றிணைந்திருக்கின்றன. இந்த ஆர்ப்பாட்டங்களின் முன்னணியாக நேற்று முன்தினம் டென்மார்க்கினுடைய ஸ்டேட்ஸ் மினிஸ்டர் மெட்ட ஃபிரெடரிக்சன் இஸ்ரேல் உடனடியாக அத்துமீறிய குடியேற்றங்களை நிறுத்த வேண்டும், இஸ்ரேல் பாலஸ்தீனத்தில் பட்டினி மரணங்களை செயற்கையாக உருவாக்கிவிடக் கூடாது, நிறுத்த வேண்டும் என்ற இரண்டு குரல்களையும் காட்டமாக பதிவு செய்ததன் பின்னர் அதன் அடுத்த கட்டமாக டென்மார்க் மக்களினுடைய இணைந்த போராட்டமாக இது முன்னெடுக்கப்படுகின்றது. இது குறித்து ஆர்ப்பாட்டங்களை ஒருங்கிணைக்கின்ற பிலால் அல் இஸ்ஸா கூறுகின்ற பொழுது எவ்வளவு பேர் வருவார்கள் என்பதை தம்மால் சரியாக கூற முடியவில்லை என்றும் இதற்காக சிறப்பான ஒரு பேஸ்புக் முகநூல் பக்கம் உருவாக்கப்பட்டிருப்பதாகவும் அதில் பெருந்தொகையானவர்கள் தங்களுடைய வரவை பதிவு செய்வதாகவும் பல சிறிய சிறிய சங்கங்கள் எல்லாம் சங்கமாக சங்கமாக நாங்கள் வருகின்றோம் என்றும் கூறியிருக்கின்றார்கள். இதனால் என்ன விடை கிடைக்கப் போகின்றது என்பது அல்ல, இஸ்ரேலுக்கு எதிரான தெளிவான தீர்க்கமான ஓர் எதிர்ப்பு உலக அரங்கில் உருவாகி வருவதனுடைய அடையாளமாகவே இது இருக்கின்றது. இதில் அம்னஸ்டி இன்டர்நேஷனல், ஆக்ஸ்பாம், 3F என்கின்ற தொழிற்சங்கம் டென்மார்க்கில் மிகப்பெரிய தொழிற்சங்கம். அந்த தொழிற்சங்கத்தினுடைய உறுப்பினர்கள் பங்கேற்பது ஏறத்தாழ டென்மார்க்கை பங்கேற்பது போன்ற ஓர் அதிகார மையமாக. இதை தவிர உலகளாவிய ரீதியில் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக பாடுபடுகின்ற என்கில்ஸ் லிஸ்ட் கட்சி, சோசலிச இளையோர் முன்னணி என்பன இதில் பங்கேற்கின்றன என்பதும் சிறப்பு தகவலாகும். இதே நேரம் நேற்று இஸ்ரேல் நடத்தியிருக்கின்ற தாக்குதலில் தெற்கு காசாவில் 17 பேர் மரணமடைந்திருக்கின்றார்கள். மொத்தமாக 30 பேர் கடந்த 24 மணி நேரத்தில் பாலஸ்தீனர்கள் மரணமடைந்திருக்கின்றார்கள். இஸ்ரேலினுடைய வடபுல காசா நகர் தாக்குதல் வேகமாக தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. கடுமையான போர் அங்கு நடைபெறுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இஸ்ரேல் தன்னிடம் இருக்கின்ற ஆயுதங்களை எல்லாம் பாவித்து பிராந்தியத்தில் அமைந்திருக்கின்ற கட்டிடங்களை எல்லாம் தரைமட்டமாக்கும் வேலையில் ஈடுபட்டிருக்கின்றது. ஏனென்றால் இஸ்ரேலினுடைய கட்டுப்பாட்டில் இல்லாத ஹமாஸினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கின்ற 1 மில்லியன் பாலஸ்தீனர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நகராக காசா நகர் இப்பொழுதும் விடுதலை பெறாமல் இருக்கின்றது, இப்பொழுதும் கைப்பற்றப்படாமல் இருக்கின்றது. இதனால் நடைபெறுகின்ற ஒரு போராக இது இருப்பதனால் உலகளாவிய ரீதியில் இந்த போர் பற்றி பெரிதாக பேசாவிட்டாலும் களத்தில் நிலைமை என்றும் இருப்பதை விட மிகவும் பாரதூரமான ஒரு மோதலாகவே இருப்பதாகவும் அந்த நகரம் தரைமட்டமாக கூடிய சூழல் காணப்படுவதாகவும் காலை செய்தியில் அம்னெஸ்டி இன்டர்நேஷனல் குறிப்பிட்டிருந்தது கவனிக்கத்தக்கது. இன்று உக்ரைனினுடைய சுதந்திர தினமாகும். சோவியத் ரஷ்யாவிலிருந்து விடுதலை பெற்ற உக்ரைன் தன்னுடைய சொந்த காலில் நிற்பதற்காக நடத்தி கொண்டிருக்கின்ற போர், வழங்கப்படுகின்ற சுதந்திரம் என்பது ஊனப்பட்ட சுதந்திரமாக இருக்கும் என்பதன் அடையாளமாக இப்பொழுது இன்னொரு சுதந்திரத்திற்காக உக்ரைன் போராடி கொண்டிருக்கின்றது. இதனால் உக்ரைன் சந்தித்திருக்கின்ற இழப்புகளும் அணுகுண்டு வல்லரசு ஒன்றின் பிடியில் அகப்பட்டு உக்ரைன் தடுமாறிக் கொண்டிருப்பது முக்கிய விடயமாகும். அதேவேளை உக்ரைனினுடைய தாக்குதல்கள் ஊடுருவிய தாக்குதல்களாகவும் அமெரிக்காவினுடைய அட்டாக் MS என்கின்ற ஏவுகணை கட்டமைப்பை ரஷ்யாவினால் பெரும்பாலும் சுட்டு வீழ்த்த முடியாமல் இருக்கின்றது. இதனால் ரஷ்யாவினுடைய ஆழ ஊடுருவி இவர்கள் தாக்கிக் கொண்டிருக்கின்றார்கள். எரிபொருள் சுத்திகரிப்பு நிலையங்கள் எல்லாம் தீப்பற்றி எரிந்து கொண்டிருக்கின்றது. ரஷ்யாவினால் இயலவில்லை. தானே கொடுத்த தனது அட்டாக் MS என்கின்ற ஏவுகணை கட்டமைப்பை இப்பொழுது அமெரிக்காவை சுட்டு வீழ்த்தி ரஷ்யாவை பாதுகாத்துக் கொண்டிருக்கின்றது. இதுதான் இன்றைய அமெரிக்காவினுடைய நிலையாகும். உக்ரைனுக்கு ஆயுதங்களை வழங்கி ரஷ்யாவிற்குள் விழாமல் அதை தடுப்பதற்கு சுட்டு வீழ்த்துகின்ற அமெரிக்க அதிபர் இப்பொழுது இன்னொரு வேலையை செய்திருக்கின்றார். உக்ரைனுக்கு சுதந்திர தின வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கின்றார். இது சுதந்திரமா தந்திரமா என்பது தெரியாமல் உக்ரைனிய மக்கள் தடுமாறி நிற்கின்றார்கள். இரண்டு எதிரிகள் மோதுகின்றார்கள். இருவருக்கும் ஒருவரே ஆயுதங்களை விற்பனை செய்கின்றார். இந்த இருவரும் இறந்து கிடந்தாலும் அவர்களுக்கு அருகில் இருக்கின்ற ஆயுதம் மேட் இன் USA என்கின்ற பெயருடன் கிடப்பதாக முன்னர் வந்த கார்ட்டூன் சித்திரம் ஒன்று இப்பொழுது நமது சிந்தையை தூண்டுவதாக அமைந்திருக்கின்றது. மேலும் பல சூடான செய்திகள் தணலாக போய்கொண்டிருக்கின்றன. இந்த செய்திகளை படம் பிடித்துக் கொண்டிருக்கும் இளைஞர் ஆதில் அவர்களுடன் அக்மல் அக்னம் ஆகிய இரு சிறுவர்களுடனும் இணைந்து இன்றைய செய்திகளை தருகின்றோம். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.